வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இப்போ நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். 2026ஆம் வருஷம் பிறந்து முதல் மாசமே, அதாவது ஜனவரி 15ஆம் தேதி நம்ம சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள்ள நுழையிறார். இது சாதாரண பெயர்ச்சி இல்ல, இது உத்தராயண புண்ணிய காலம். சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பும் அற்புதமான நேரம். அதுவும் மகரம்ங்கிறது சனியோட வீடு. அங்க சூரியன் போறது அரசியல்லையும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும். சூரியன் மகர ராசிக்குள் நுழைவதையே நாம் மகர சங்கராந்தி என்று அழைக்கிறோம். இந்த நாளில தான் தமிழ் மாதமான தை மாதம் பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக கருதப்படும் உத்தராயண காலம் ஆரம்பமாவதால் சுபகாரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம் செய்ய இது உகந்த காலமாகும். வாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு தெள்ளத் தெளிவாக பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, சூரியன் உங்க ராசியில இருந்து கிளம்பி ரெண்டாம் வீட்டுக்கு போறாரு. ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம், பேச்சு மற்றும் தனஸ்தானம், பணம். பணம் வரும், ஆனா வந்த வேகத்துல செலவும் ஆகும். வரவு எட்டனா செலவு பத்தனா கதை தான். பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். நீங்க யதார்த்தமா பேசுறது கூட மத்தவங்களுக்கு கோபத்தை உண்டாக்கும். வாயை கொடுத்தே வம்புல மாட்டிக்கிட்டேன்னு சொல்லாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மௌனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் வரும். வீண் பிடிவாதம் பிடிக்காதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். பார்வை மங்கல், கண் எரிச்சல் இருந்தா உடனே டாக்டரை பாருங்க. கண்ணாடி போட வேண்டிய சூழல் வரலாம். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் இருந்தா உடனே கட்டிடுங்க. இல்லைன்னா நோட்டீஸ் வரும். வியாபாரத்துல பாக்கிகள் வசூலாகும். ஆனா கஸ்டமர்ஸ் கிட்ட பேசும்போது கடுமையா நடந்துக்காதீங்க. என்ன வேணும், வாங்குனா வாங்கு, இல்லன்னா போ என்று பேசாதீங்க. வியாபாரம் படுத்துடும். மாணவர்கள் படிக்கும்போது சத்தமா வாசிச்சு படிங்க. அப்போதான் மனசுல நிக்கும். பல்வலி, ஈறு வீக்கம், வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். பல் மருத்துவரை பார்க்க வேண்டியிருக்கும். பெண்கள் குடும்பச் செலவுகளை சமாளிக்க திணறுவீர்கள். பட்ஜெட் போட்டு வாழ்றது நல்லது. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அலைச்சலால் உடல் சோர்வு ஏற்படும். அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க லஞ்சம் வாங்குறத தவிர்த்துருங்க. மாட்டிக்கிட்டா பெரிய பிரச்சனையாகிடும். உணவு விஷயத்துல கட்டுப்பாடு தேவை. கண்ட நேரத்துல சாப்பிடுறதால வயிறு கெட்டு போயிடும். நண்பர்கள் கிட்ட பண விஷயத்த பேசாதீங்க. காசு குடு அப்புறம் தர்றேன்னு கேட்காதீங்க. உறவு கெடும்.
முகத்துல ஒரு பொலிவு இருக்கும், ஆனா அதுல ஒரு இறுக்கமும் தெரியும். சிரிச்சு பேசுங்க. தங்கம், வெள்ளி பொருட்கள் வாங்க ஆசைப்படுவீங்க. அதுக்கான முயற்சியில இறங்குவீங்க. தந்தையோடு கருத்து வேறுபாடு வரலாம். பூர்வீக சொத்து விஷயத்துல இழுபறி நிலை நீடிக்கும். கடன் வாங்குறத தவிர்ப்பது நல்லது. அது பெரிய சுமையா மாறிடும். ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு ஆறுதல தரும். கோவிலுக்கு போய் அமைதியா உட்காருங்க. ஷேர் மார்க்கெட்ல லாபம் சுமாராகத்தான் இருக்கும். பெரிய ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்க ரகசியங்களை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. குடும்ப விஷயத்த வெளியில பேசாதீங்க. வேலையிடத்துல சம்பள உயர்வுக்காக போராட வேண்டியிருக்கும். உங்க வார்த்தைக்கு மதிப்பு குறையலாம். சொன்னதை செய்ய மாட்டார்னு பேர் வரும். அரசியல்வாதிகள் மேடையில பேசும்போது நிதானம் தேவை. உளறி கொட்டிடாதீங்க. விவசாயிகளுக்கு பணப்பயிர் மூலம் லாபம் வரும். கால்நடைகளுக்கு நோய் வரலாம். மருத்துவரை பாருங்க. தூக்கம் வராம தவிப்பீங்க. எதையும் பிளான் பண்ணி செய்யுங்க. கடைசி நேர பதட்டம் வேண்டாம். உங்க திறமைய மத்தவங்க குறைத்து மதிப்பிடுவாங்க. கவலைப்படாதீங்க. புதுசா யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கோர்ட் கேஸ் விஷயங்கள்ல வாய்தா வாங்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பார்க்காதீங்க. பிள்ளைகளோட படிப்பு செலவு கூடும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு விசா பிரச்சனை வரலாம். மொபைல் போன் தொலைந்து போக வாய்ப்பிருக்கு. கவனமா இருங்க. ஆன்லைன்ல பண பரிமாற்றம் செய்யும் போது கவனம். பித்ரு வழிபாடு, அதாவது முன்னோர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அம்மாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுங்க. ஞாயிறு அன்னைக்கு அன்னதானம் செய்யுங்க. பசிச்சவங்களுக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க. குலதெய்வ வழிபாடு தடைகளை நீக்கும். இந்த மாதம் கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல அலட்சியம் வேண்டாம். தலைவலி அடிக்கடி வரும். வெயில்ல அலையாதீங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அமைதியா இருந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும். பரிகாரம்: சிவபெருமான வழிபடுங்க. ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்க. வாக்கு நாணயம் காக்கவும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.